பாவங்க நம்ம சென்னை ஃபேன்ஸ்லாம் எப்படியாவது ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் வந்தாங்க. ஆனால் கடைசி ஒரு வரைக்கும் போயிட்டு இந்த மேட்சை வந்து விட்டுருக்காங்க நம்ம சென்னை டீம். சரி வாங்க அதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது இப்போ நடந்துட்டு இருக்க ஐபிஎல்ல வந்து பார்த்தீங்கன்னா நேற்றைய மேட்ச் வந்து சிஎஸ்கேக்கும் எல்எஸ்டிக்கும் தாங்க நடந்துச்சு. அதுவும் நம்ம சென்னை ஹோம் கிரவுண்டில் தாங்க நடந்துச்சு. இது வரைக்கும் நம்ம சென்னை ஹோம் கிரவுண்டில் இந்த சீசனில் நம்ம சிஎஸ்கே டீம் வந்து தோக்கவே இல்லைங்க. இப்போ தான் ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து தோத்துருக்காங்க. இந்த மேட்ச்சில் நல்லா தாங்க சென்னை டீம் வந்து ப்ளே பண்ணாங்க. பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி பத்து ரன் வந்து ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. இரநூத்தி பத்து அப்படிங்கிறது ஓரளவுக்கு ஒரு வின்னிங் டோட்டல் தாங்க. ஆனால் பேட்டிங்கில் கொடுக்கறதோட நாங்கள் பவுலிங்கில் டபுளாக கொடுப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே டீம் வந்து பத்தொன்பது புள்ளி மூணு ஓவர்லேயே அந்த ரன் வந்து சேஸ் பண்ண விட்டுருக்காங்க. சென்னை டீம்ல நம்ம ருத்துராஜ் கெய்க்வாட் செஞ்சுரி அடிச்சார் அப்படின்னா அதே மார்க்கஸ் ஸ்டாயினிஸ் வந்து பார்த்தீங்கன்னா லக்னோ டீம்ல செஞ்சுரி அடிச்சிருப்பாருங்க. இது வந்து யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. லக்னோ டீம்ல அந்த அளவுக்கு பேட்டிங்கே இல்லை. கண்டிப்பா இந்த மேட்ச் சிஎஸ்கே தான் வின்னு அப்படிங்கிற மாதிரி தாங்க எல்லா ஃபேன்ஸுமே நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியில் லக்னோ வந்து ஜெயிச்சு போயிட்டாங்க. இன்னும் சென்னை டீமுக்கு ஆறு மேட்ச் இருக்குங்க. அதில் குறைஞ்சது நாலு மேட்சா ஜெயிச்சா மட்டும் தான் பிளே ஆஃப்ஸ்க்கு வந்து போக முடியும். இல்லைன்னா கண்டிப்பா வந்து பிளே ஆஃப்ஸ் உள்ளே போக முடியாது. அதாவது அடுத்ததான் நடக்க போற எஸ்ஆர்ஹெச் அண்ட் பஞ்சாப் கிங்ஸ் ரெண்டு டீம் கூடயும் பார்த்தீங்கன்னா நம்ம ஹோம் கிரவுண்ட்லேயே மேட்ச் இருக்கு. இப்போதைக்கு சிஎஸ்கே பிளே ஆஃப்ஸ் போகாம தடுக்கிறதுக்கு ஒரே ஒரு டீம் தாங்க இருக்கு. அது லக்னோ டீம் தான். லக்னோ டீமை பொறுத்த வரைக்கும் அதுக்கு அடுத்து வரப்போற நாலு மேட்சஸுமே ரொம்ப ரொம்ப பெரிய மேட்சாக தாங்க இருக்கு. இதுக்கு அடுத்து நாலு மேட்சுமே வந்து பார்த்தீங்கன்னா Rajasthan, Mumbai, K K R and S R H இந்த நாலு டீம் தாங்க மேட்ச் இருக்கு. கண்டிப்பா இந்த நாலு மேட்ச்லேயே அவங்க வந்து ஜெயிக்கிறது கஷ்டம் இல்லை. அட்லீஸ்ட் ரெண்டு மேட்சா ஜெயிச்சா மட்டும் தாங்க அவங்களும் குவாலிஃபை ஆகிறதுக்கு யோசிக்க முடியும். இந்த மேட்சை பார்க்க வந்து நம்ம சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு தாங்க போனாங்க. கண்டிப்பா இந்த மேட்ச் ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் வந்தாங்க. ஹோம் கிரவுண்ட்ல இன்னும் ரெண்டு மேட்ச் இருக்குங்க. அதுல ரெண்டு மேட்சும் ஜெயிச்சா கூட போதுங்க. நம்ம ஃபேன்ஸ் எல்லாமே ரொம்ப சந்தோஷமா தான் இருப்பாங்க. சரி ஓகே, இந்த வருஷம் பிளே ஆஃப் ஸ்கூல்ல நம்ம சென்னை டீம் போவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்தை மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு போங்க.